கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம மிகவுமே எல்லாருக்குமே சந்தோஷம் தரக்கூடிய ஒரு திக்ரை தான் பார்க்க போறோம். நமக்கு என்ன சந்தோஷம்? எப்போதுமே நம்ம ஆசைப்படுற எல்லாமே நமக்கு நடந்தா அது எல்லாமே நமக்கு சந்தோஷம் தான். அப்ப நமக்கு வந்து ஆசைப்படக்கூடிய எல்லாமே தரக்கூடிய ஒரு திக்ருன்னா அது இந்த திக்ரு தான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. சஹீஹான அறிவிப்புல வருது. எப்படி வருதுன்னு பாருங்க. இதை ஒரு நாளைக்கு 10 முறை ஓதுனா போதும். இந்த திக்ரு ரொம்ப சின்ன திக்ரு தான். இதை 10 முறை ஓதுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் இல்ல அதிகபட்சம் 2 நிமிஷம், இவ்வளவுதான் ஆகும். அதுக்கு மேல ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளவுதான். ஆனா இதை 10 முறை ஒரு நாளைக்கு நீங்க ஓதிட்டா அந்த நாள் முழுவதும் நீங்க என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது நடக்குமாமா. சுபஹானல்லாஹ். நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுவோம்? ஒரு நாள் காலையில் எந்திரிக்கிறோம். காலையில் எந்திரிக்கும் போதே நமக்கு என்ன ஆசை இருக்கும்? இந்த நாள் முழுவதும் நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, யாரும் நம்மளை கஷ்டப்படுத்திடக்கூடாது, எந்த ஒரு நஷ்டமும் வந்துடக்கூடாது, நமக்கு இந்த நாள் ஒரு நல்ல நாளாகவும் பரக்கத் நிறைந்த ரஹ்மத் நிறைந்த நாளா இருக்கணும். அது மட்டும் இல்ல, 5 நேரம் ஒழுங்காக தொழுகணும்னு ஆசைப்படுவோம். தொழுகிறது ஒழுங்கா தொழுகிறோமோ இல்லையோ, நம்ம தொழுகணும், இபாதத் செய்யணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். சைத்தான் வந்து தான் நம்மளை என்ன பண்ணிடுறான், கெடுத்து விட்டுறான். அந்த மாதிரி தான் நம்ம நாளை வந்து ஆரம்பிப்போம். அதே போல இன்னொரு விதமான ஆசை, அது என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு ஆசைப்படுவோம். என்ன நடக்கக்கூடாது? நமக்கு எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது, குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இன்னைக்கு எந்த கெட்ட செய்தியும் நாங்கள் கேட்கக்கூடாது, எந்த நஷ்டமும் ஏற்படக்கூடாது, அதே மாதிரி எந்த கவலையும் வரக்கூடாது, துன்பமும் வரக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு எதெல்லாம் கஷ்டம் கொடுக்குமோ அது வந்து நடக்கக்கூடாது அப்படின்ட்டும் ஆசைப்படுவோம். எதெல்லாம் சந்தோஷம் கொடுக்குமோ லாபம் கொடுக்கணுமோ அது நமக்கு நடக்கணும்னு ஆசைப்படுவோம். இது ரெண்டுமே ஆசைதான். ஒண்ணு நடக்கணும்னு ஆசைப்படுவோம், ஒண்ணு நடக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுவோம். இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த திக்ரு ஓதுறது மூலமாக நீங்க அடைய போறீங்க. ஏன்னா வந்து இதனுடைய அறிவிப்பு வரும்போதே இதை ஓதுபவர்களுக்கு அந்த நாள் முழுவதும் அவர்கள் விரும்பாத எந்த விஷயமும் நடக்காது அப்படின்னு வந்திருக்கு. விரும்பாத எதுவுமே நடக்காதுன்னா நடக்கக்கூடிய எல்லாமே விரும்பினதா இருக்கும், நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு அர்த்தம். இதை விட வேற என்ன நமக்கு வேணும் ஒரு நாள் பொழுதுல? நீங்களே சொல்லுங்க. ஒரு நாள் முழுவதுக்கும் இதுவே நமக்கு போதும். நமக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்குன்னா அதுக்கப்புறம் நம்ம தனியா எதையுமே கேட்க தேவையில்ல. கடன் தொல்லையில நம்ம அழுகிறோம். இதே நம்ம இதை ஓதி வந்தோம்னா நமக்கு அந்த நாள் முழுவதும் அந்த கஷ்டமே இருக்காதுன்னா நம்ம கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படாது. யாருமே வந்து கடன் வாங்கணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. அப்ப இதை ஓதுபவர்கள் விரும்பாத எதுவுமே நடக்காது. அப்ப கடன் ஏற்படக்கூடிய நிலைமை வராது. நோ வரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போமா? நோ வராது. அந்த மாதிரி எது வேணுமோ அப்படி வந்து நாள் முழுவதும் பாதுகாக்கப்பட்டா நம்ம தினமும் இதை ஓதி வந்தாலே போதும், எல்லா நற்பாக்கியங்களுமே பெற்றுக்கொள்ளலாம். அந்த திக்ரை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக இது மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் ஓதி நன்மை அடையட்டும். அதை எத்தி வைத்த நன்மை உங்களுக்கும் வந்து சேரட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. நான் அனைத்தையுமே படித்து நீங்க கேட்டதை போலவே அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த அறிவிப்பை பார்க்கலாம். இந்த அறிவிப்புல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒரு நாளைக்கு இதை 10 முறை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் 5 சிறப்புகளை தருகிறான். அதில் முதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய கணக்கில் 100 நன்மைகள் எழுதப்படும். அப்போ நீங்கள் இதை காலையில் ஓதிட்டீங்கன்னா 100 நன்மைகள் உங்களுக்கு ஈஸியாக அல்லாஹ் உங்களுடைய கணக்கில் எழுதிடுவான். நாளை ஆரம்பிக்கும் போதே நன்மையோடு ஆரம்பித்தாவே அது பரக்கத் பொருந்திய அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இரண்டாவது சிறப்பு பார்த்தீங்கன்னா 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது சிறப்பு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆசைப்படுவதை தவிர வேறு எதுவுமே நடக்காது. உங்களுக்கு பிடிக்காத எந்த விஷயமுமே நாள் முழுவதும் நடக்காது. அது ஒன்றே நமக்கு போதும், வேறு என்ன தேவை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான்காவது சிறப்பு பார்த்தீங்கன்னா, ஷைத்தான் உங்கள் பக்கத்தால் வரமாட்டான். சைத்தானை விட்டு நீங்கள் பாதுகாப்பு பெறுவீங்க. எல்லாத்துக்கும் காரணமே இவன் ஒருத்தன் தான். நாம் நல்லது தான் செய்யணும்னு ஆசைப்படுறோம், நம்மளை நல்லது செய்ய விடாமல் கெடுத்துக்கிட்டே இருக்கிறான். எப்போ பார்த்தாலும் குறுக்கு வழியில் போகிறதுக்கும், அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து தப்பு செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கள கண்ணில் காமிச்சுப்பாரு, அவங்களாம் எப்படி இருக்கிறாங்க, நீ ஏன் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளை வழி கெடுக்கிறதே அவன் தான். அவனால தான் நம்ம ஹராமானதை பார்க்குறோம், பேசுகிறோம், செய்கிறோம், பத்தாவதுக்கு இபாதத்தெல்லாம் வீண் செய்கிறோம். அப்படிப்பட்ட அவன் ஒருத்தன் மட்டும் நம்மள்கிட்ட வராமல் இருந்துட்டாவே நம்ம சாலிகான நல்லடியார்களாக இருப்போம். அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியத்தை மட்டுமே செய்வோம். அந்த ஒரு சிறப்பும் இதை ஓதுவதனால அவன் நம்ம பக்கத்தால் வரமாட்டான். அதனால நம்ம நேர்வழி பெறுவோம். இறுதியாக அஞ்சாவது சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள் முழுவதும் நீங்கள் ஷிர்கை தவிர செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், தொழுகையில் செஞ்ச பாவங்கள், நம்ம ஓதும் போது செஞ்ச பாவங்கள், இன்னும் நம்ம தெரிஞ்சு தெரியாமல் மனிதர்களுக்கு செஞ்ச பாவங்கள்னு எல்லாமே மன்னிக்கப்படும். ஷிர்க்கு மட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மன்னிக்கப்படாது. ஷிர்க் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுக்கு இணையாக நம்ம யாரையாவது ஒருத்தவங்களை வைக்கிறது. அப்படி நம்ம வந்து அல்லாஹுடைய இடத்துல வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மன்னிக்கப்படாது. முக்கியமாக வந்து சிலர்லாம் வந்து முஸ்லீமாக இருக்கிறேன், நான் தொழுகிறேன், ஓதுறேன்னு சொல்லிட்டு ஹஜ்ஜுக்கு போகிறேன், உம்ரா பண்ணுறேன்லாம் சொல்லிட்டு கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாந்திரீகம் இவங்கள்ட்டெல்லாம் போவாங்க. அவங்க எதையாவது கொடுப்பாங்க, அதை வீட்டில் கொண்டு வந்து கட்டி தொங்க விடுவாங்க. கல், பாட்டிலு, தகடு இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் கல்யாணம் பண்ணுறதுனாலும் கல்யாணம் பண்ணுவாங்க. இது நடக்குமா அது நடக்குமா, ஏன் எங்களுக்கு நோவு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவ்வளோ தொழுகையாளியாக இருப்பாங்க. ஆனால் அங்கே பார்த்தா அங்கே தான் போய் தங்கள்கிட்ட போகிறோம்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் வந்து அவங்கள நம்பி அவங்க சொல்கிறதெல்லாம் பின்பற்றுவாங்க. இதுதான் பெரிய ஷிர்க்கு. என்னதான் வந்து அமல் செஞ்சாலும் அவர்களுடைய இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் விதியில் ஆக்குனது மட்டும் தான் நமக்கு நடக்கும். நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறேன், சூனிய வைக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு செய்யக்கூடிய எந்த முயற்சியுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹராமாக்கப்பட்டது தான். அதுதான் ஷிர்க்கு. அதை நீங்கள் செஞ்சுட்டாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் நாள் முழுவதும் நீங்கள் எவ்வளோ நல்லா செஞ்சாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான், அந்த ஷிர்க்கை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் நான் மன்னிப்பேன் இருக்கான். நாம் ஷிர்க்கு வைக்கக்கூடியவர்களாக இல்லை அல்லாஹுடைய கிருபையில் மாஷா அல்லாஹ். அப்போ நம்மளுடைய எல்லா பாவங்களுமே மன்னிக்கப்படும். இந்த 5 சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு நமக்கு. இப்போ இதை எப்போ ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து ஒரு அறிவிப்பில் காலையில் ஓதுனாங்கன்னு வருது, ஒரு அறிவிப்பில் காலையில் மாலையில் ஓதுனாங்கன்னு வருது. நமக்கு வந்து அதே நேரத்துல நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, இதை ஓத மறந்துட்டாலும் கூட நீங்க நடுவுல இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணா ஓதிக்கலாம் ஞாபகம் வரும்போது. ஆனாலும் வந்து சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளை ஆரம்பிக்கும் போதே இதை ஓதி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்ப இருந்து நீங்க ஓதுன நொடியிலிருந்து ஆரம்பிச்சு அந்த நாள் நைட் வரையுமே நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு நம்ம மதியானம் ஓதுறோம்னா மதியானத்துல இருந்து தான் நமக்கு அந்த சிறப்பு கிடைக்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம், எப்ப ஞாபகம் வருதுமோ ஒரு நாளுடைய பொழுதுல அப்பவே ஓதிருங்க. மிக சிறந்தது காலையில ஃபஜ்ர் தொழுகையில ஓதுறதாக இருக்குது. அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுத உடனே என்ன பண்ணுவாங்களாமா, கையோட இதை ஓதி விட்டு தான் வந்து சொல்ல போனா காலே வந்து அதுக்கப்புறம் தான் நவுத்துவாங்களாமா. அத்தஹியாத் முடிஞ்ச உடனே இதை ஓதி இருப்பாங்க. ஓதுனதுக்கு அப்புறம் தான் அந்த காலையே நவுத்துவாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து இதை ஓதாம நாளை தொடங்கக்கூடாது அப்படிங்கிறதை பார்த்துக்கோங்க. அந்த திக்ர் தான் நம்ம அனைவருக்குமே தெரிந்தது. ஆனா இதனுடைய சிறப்பு தெரியாம நம்ம ஓதாம இருக்கிறோம். அந்த திக்ரு லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹியி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை நீங்க எப்படிலாம் ஓதலாம்னு பார்த்தீங்கன்னா, யுஹி வ யுமீத்து அப்படிங்கிறதை நீங்க முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத கூட நம்ம பின்னாடி போட்டு ஓதலாம். ஏன்னா அறிவிப்புகள் அந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி வார்த்தைகள். அதனால நீங்க முன்னாடி பின்னாடி போடுறதுனால எந்த ஒரு அர்த்தமும் சேஞ்ச் ஆகாது. நீங்க எப்படி மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி ஓதிக்கோங்க. இதே மாதிரி தான் ஓதணும்னு கிடையாது. ஆனா இந்த அத்தனை வார்த்தைகளும் அதுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அல்லாஹுவை பற்றி உங்கள்கிட்ட யாராவது சொல்லுங்கன்னு கேட்டா இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை சொன்னாவே போதும், அல்லாஹுடைய தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அதனாலதான் இது அவ்வளவு சிறப்பு. அல்லாஹுவை நினைவுபடுத்தி நம்ம நாளையே ஆரம்பிக்கிறதுக்கான சிறப்பையே வந்து கொண்டிருக்கு. நம்ம இதனுடைய அர்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளுடைய சொல்லும் எண்ணமும் ஒரு மாதிரி இருந்து அதை அமல் செய்ய முடியும். நம்ம சும்மா வாயில மந்திரம் மாதிரி ஓதி நம்ம பலன் பெற முடியாது. நம்ம சொல்லக்கூடிய அமல்கள்லாம் நீங்க அர்த்தம் உணராம ஓதி இருந்தீங்கன்னா அதனுடைய முழு பலனை நீங்க பெற மாட்டீங்க. அதனால நீங்க வந்து நான் ஓதுனேன் பலன் கிடைக்கலன்னு சொல்லிடக்கூடாது. நீங்க வந்து அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யறோம், அல்லாஹ்விடத்துல நம்ம திக்ரு செய்யறோம், அதை நம்ம புரிஞ்சு என்ன செய்யறோம்னு தெரிஞ்சுதான் செய்யறோம். நமக்கே தெரியாம நம்ம செஞ்சுட்டு இருக்க கூடாது. இதனுடைய அர்த்தம் பாருங்க. லா இலாஹா இல்லல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் ஒருவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை. லஹுல் முல்கு, அவனுக்கே ஆட்சி உரியது. வலகுல் ஹம்து, அவனுக்கே புகழ் உரியது. யுஹியி வ யுமீது, அவனே உயிர்ப்பிப்பவன், அவனே மரணமடைய செய்பவன். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் கைவசமே ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது. அப்ப இதை படித்து பார்த்தாவே தெரியும் அல்லாஹுடைய தன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு. அதனாலதான் இதுக்கு இவ்வளவு சிறப்பாக இருக்கு. இப்ப நம்ம இதை கேட்டுட்டோம். இன்னைக்கு வந்து நாள் முழுவதும் நமக்கு நல்லது நடக்கிறதுக்காகவும் எந்த கெட்டதும் நமக்கு நடக்காம நம்ம ஆசைப்பட்ட அனைத்தும் நமக்கு கிடைப்பதற்காக இதை வந்து இப்ப நம்ம 10 முறை ஓத போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. நாளையிலிருந்து நீங்க என்ன பண்ணுங்க, இதை காலையும் மாலையும் ஓதுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன் காலையிலையும் மாலையிலையும் வந்து நமக்கு வந்து ஓத சொல்லியிருக்காங்கன்னா, குர்ஆன்ல பல இடத்துல பார்த்தோம்னா நமக்கு அல்லாஹ் காலை மாலையில் நீங்க வந்து திக்ரு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஏன் வந்து பார்த்தா ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு காலையிலேருந்து நைட் வரையும் நினைச்சுக்கிறோம், அப்படி கிடையாது. நமக்கு வந்து சூரியன் மறையிறதுல இருந்து அஸ்தமனமும் அஸ்தமனம் ஆறதுல இருந்து மறையிற வரையும் இருக்கக்கூடிய நேரத்தை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அந்த நேரத்துலதான் அப்படியே நிலைகள் எல்லாம் மாறுது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அந்த ரெண்டு நேரத்திலையும் என்னை நினைவு கூறுங்கன்னு சொல்றாங்க. அந்த நினைவு கூறுவதுல சிறந்த வார்த்தைன்னு பார்த்தா இந்த வார்த்தையா இருக்கு. அதனால காலை மாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதி வந்ததாக ஒரு அறிவிப்பு இருக்கு. இல்ல ஒரு நாள் முழுவதும் 10 தடவை ஓதிருக்காங்கன்னு இன்னொரு அறிவிப்பு இருக்கு. நீங்க இது ரெண்டுமே சஹீஹ் அப்படிங்கிறனால நீங்க எப்படி வேணா ஓதிக்கொள்ளலாம். நீங்க மறந்துட்டா கூட நீங்க என்ன பண்ணிடணும், எப்ப ஞாபகம் வருதோ அப்போ ஓதிக்கோங்க. மதியானம் ஞாபகம் வருதுன்னா மதியானம் ஓதிக்கோங்க. ஆனா ஓதாமல் மட்டும் இருக்க வேண்டாம். இதை வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. இப்ப நம்ம இதை 10 முறை ஓதிவிட்டு போலாம். வெறும் 2 நிமிஷம் தான் ஆக போகுது. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹியி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பானதே கிடைக்கும். அல்லாஹ் அருள் புரிவானாக. நீங்க விரும்பாத எந்த விஷயமும் நடக்காது. உங்களுடைய எல்லா கஷ்டமும் தீரும், எந்த பிரச்சனையும் வராது. அல்லாஹ்வே போதுமானவன். தினமும் இதை நீங்க ஓதிவாங்க. நம்ம தொடர்ந்து வந்து பலன் தரக்கூடிய ஆதாரமுள்ள அறிவிப்புகளை தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் பலனடைந்ததாக கமெண்ட்லாம் போடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் தொடர்ந்து பார்த்து வாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.